ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிறது நம்ம thanjavur பெருவுடையார் கோவில் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோயிலுக்கு வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. அந்த ஆசையை அதிகப்படுத்தினது பொன்னியின் செல்வன் படம். இந்த கோயிலோடைய கட்டிடக்கலை வந்து அனைவரையும் வியப்படைய செய்யும். பிரம்மாண்டமான மதில் சுவர், கோபுரங்கள். ஃப்ரண்ட்ல பார்த்துட்டு இருக்கிறீங்களே அந்த கோபுரம் வந்து கேரளாந்தகன் கோபுரம். சேரர்களை எதிர்த்து வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் chola மன்னனான முதலாம் ராஜராஜனால் கட்டப்பட்டது. இந்த கேரளாந்தகன் நுழைவு வாயிலை தாண்டி போனோம் அப்படின்னா கோயிலோட அமைப்பு இருக்கும். ஸோ அந்த அமைப்பை நீங்கள் அப்படியே ஒரு நிமிஷம் பார்த்தாலே உங்களுக்கு புரியும் இந்த கோயில் வந்து எப்படியெல்லாம் அமைக்கப்பட்டிருக்குன்னு. மா ஐந்து மணிக்கு மேலே அடிக்கிற வெயில் வந்து அந்த கோபுரத்து மேலே படும்பொழுது தங்க கோபுரம் மாதிரி பிரதிபலிக்குது. கேரளாந்தகன் அந்த வாயிலை கடந்துட்டு அதுக்கப்புறம் வரும்பொழுது ராஜராஜன் திருவாசல் வரும். வாயிலின் இரண்டு புறமும் வந்து துலாபாலக சிலை இருக்கும். கோயிலோட கல்வெட்டு வந்து தமிழில் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோபுர வாயிலில் வந்து அதிகப்படியான கல்வெட்டுகள் வந்து பதிக்கப்பட்டிருக்கும். ராஜராஜன் திருவாயில கடந்த உடனே ஸோ நீங்கள் வந்து அந்த சுற்றியும் பாருங்கள், அந்த வியூ வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்கலாம். தஞ்சை பெருவுடையார் கோவில் அல்லது தஞ்சை பெரிய கோவில், சமஸ்கிருதத்தில் வந்து பிரகதீஸ்வரர் கோவில் என அறியப்படும் இத்தலம் தஞ்சாவூரில் உள்ள chola நாடு காவிரி ஆற்றில் தென்கரையில் அமைந்துள்ளது. கோவிலை சுற்றி பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா வராகி சன்னதி, அவசரகால வழி, நந்தி மண்டபம்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நீங்கள் பார்க்கறது பாருங்கள். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த அவசரகால வழி இருக்குது. ஸோ அது பக்கத்துலேயே வந்து வராகி சன்னதி இருக்குது. ஸோ அங்கே இருக்க அந்த தூண்லேயும் கல்வெட்டுகள் வந்து பதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து பார்க்கலாம். தஞ்சை பெருவுடையார் கோவில் திருவிசைப்பா பாடல் பெற்ற சிவன் கோவில் ஆகும். டிஎன்பிஎஸ்சி ஒரு தமிழ் கொஸ்டின் ஒன்று கேட்குறேன் பாருங்க. திருவிசைப்பா பாடல் பாடியவர்கள் யார்? கோயில் பிரகாரத்தில் வராகி திருவுருவ சிலை இருக்கும், பார்க்கலாம். திருவிசைப்பா வந்து ஒன்பதிமர் பாடிய பாடல்களின் தொகுப்பு. அந்த ஒன்பது பேர் யாருன்னா திருமாளிக தேவர், சேந்தனார், கருவூர் தேவர், பூந்துருத்தி நம்பிகாட நம்பி, கண்டராதித்தர், வேணாட்டு அடிகள், திருவாலி அமுதனார், புருஷோத்தம நம்பி, சேதியராய் ஆகிய ஒன்பது பேர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் திருவிசைப்பா. ஸோ இது வந்து அம்மன் கோவில் நந்தி மண்டபத்திற்கு வடபுறமா அமைந்திருக்கு. ஸோ இதுதான் நந்தி மண்டபம். உள்ள இருக்க அந்த நந்தி வந்து ஒரே கல்லினால் செதுக்கப்பட்டது. இந்த நந்தி வந்து கிட்டத்தட்ட இருபது டன் இருக்கும். நந்தி மண்டபத்திற்கு எதிர்க்கே வந்து கோயிலுடைய கொடிமரம் இருக்கும். தஞ்சை பெருவுடையார் கோவில் வந்து இந்தியாவில் அமைந்துள்ள மிகப்பெரிய கோவில்களில் ஒன்று. தமிழர் கட்டிடக்கலைக்கு சான்றாக விளங்கும் இக்கோவில் அற்புதமான கட்டிடக்கலை அம்சத்தை கொண்ட இந்திய கோவில்களில் ஒன்றாக அமைந்துள்ளது. பத்தாம் நூற்றாண்டில் புகழ்பெற்ற தமிழ் chola பேரரசர் முதலாம் ராஜராஜ சோழன் இக்கோவிலை கட்டுவித்தார். இக்கோவில கட்டுமான பணி வந்து ஆயிரத்தி மூன்றாம் ஆண்டு துவங்கப்பட்டது. ஸோ நீங்க பார்க்கறது வந்து சுப்பிரமணிய கோவில். இந்த கோவில் வந்து சேவப்ப நாயக்கரால் பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஸோ ஒரு வயசானவர் என்ன பண்ணாருன்னா குச்சியை விட்டு ஏதோ சயின்டிஸ்ட் மாதிரி என்னமோ பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ என்னன்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தா இந்த காலத்துல தான் டிசைனிங் இருக்குன்னு பார்த்தா அந்த காலத்துல டிசைனிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒற்றை கல்லை பாருங்க. வந்து பார்க்கும்போது அந்த டிசைனிங் தெரியாது, கிட்ட போயிட்டு பார்ப்போம். ஒவ்வொரு பூ டிசைனிங்க்கும் சின்ன சின்ன கேப் விட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது உண்மையிலேயே வியப்பாக தான் இருந்தது. கட்டிடக்கலைக்கு இதை விட என்ன சிறப்பு வேணும்? இந்த கோவிலோட கட்டிட பணி வந்து ஆயிரத்தி மூன்றாம் ஆண்டு துவங்கப்பட்டு ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு நிறைவடைந்தது. தஞ்சை பெரிய கோவிலை கட்டுறதுக்கு மொத்தமா ஏழு ஆண்டுகள் ஆயிருக்கு. இந்த கோயில் வந்து தற்போது ஆயிரம் ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கு. ஸோ எப்போ நிறைவடைந்ததுன்னா இரண்டாயிரத்தி பத்து. தஞ்சை பெருவுடையார் கோவில் தமிழகத்தின் மிக முக்கியமான சுற்றுலாத்தலமாக விளங்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் பண்பாடு யுனெஸ்கோ நிறுவனத்தால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. நீங்க பார்க்குற லொகேஷன் வந்து கோயிலுடைய பின்புறம். chola மன்னனான ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டுறதுக்கு எண்ணம் எப்படி வந்துச்சுன்னா, காஞ்சியில் ராஜசிம்மனால் கட்டப்பட்ட கைலநாதர் கோவில் ராஜராஜனை மிகவும் கவர்ந்தது. அதே போல் ஒரு கோவிலை கட்ட எண்ணிய ராஜராஜன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டினான். பெரிய கோவிலின் அமைப்பு திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் உள்ள அசலேசுவரர் சன்னதியின் மாதிரியை கொண்டு உருவானதாகவும் செய்தி உண்டு. இக்கோவிலின் தலைமை சிற்பி குஞ்சர மல்லன் ராசராச பெருத்தச்சன் என கோவிலின் கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோயில் சுத்தியும் இந்த கல்வெட்டை வந்து நீங்க பார்க்கலாம். கோயில் விமானத்துல வந்து எண்பது டன் கல் இருக்கு. கோயில் விமானத்துல இருக்கிற அந்த எண்பது டன் அந்த கல்லு பேர் என்னன்னா இடைச்சிக்கல். விமானத்துல இருக்கிற அந்த கல்லுக்கு இடைச்சிக்கல்லுன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா அதோட விளக்கத்தை சொல்றேன். ஸோ அந்த விளக்கத்தை கேட்டுக்கினே நம்ம வந்து கோயிலுடைய அந்த கருவறைக்கு போகலாம். தஞ்சை பெருவுடையார் கோவில் கட்டுமான பணி நடந்து கொண்டிருந்தது. அழகி என்னும் இடையர்குல மூதாட்டி சிவ தொண்டு செய்ய விரும்பினார். ஏழை மூதாட்டி தன்னால் இயன்ற தொண்டாக கோவில் கட்டி முடிக்கும் வரை கோவில் கட்டும் சிற்பிகளின் தாகத்தை போக்கும் பொருட்டு தினமும் அவர்களுக்கு தயிர் மோர் வழங்கி வந்தார். இதனை அறிந்த மன்னன் அருண்மொழிவர்மன் இடையர்குல மூதாட்டியின் சிவத்தொண்டை அனைவரும் அறியும் வண்ணம் எண்பது டன் எடை கொண்ட கல்லில் அழகி என்று பெயர் பொறித்து அதனை கோபுரத்தின் உச்சியில் இடம்பெற செய்தார். அந்த கல் இடைச்சிக்கல் என்று அழைக்கப்படுகிறது. அந்த கல்லின் நிழலே இறைவன் பெருவுடையார் மேல் விழுகிறது. ஸோ நீங்க பார்க்கறது வந்து கோயிலுடைய உட்பிரகாரம், அதாவது கருவறைக்கு போற வழி இதுதான். இந்த கட்டுமானத்திலையும் மன்னனின் தமிழ் பற்று எப்படி இருக்கு பாருங்க. பனிரெண்டு அடி சிவலிங்கம், அதாவது தமிழ் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு. சிவலிங்க பீடத்தின் உயரம் பதினெட்டு, தமிழ் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. கோயில் கோபுரம் இருக்குல்ல, ஸோ அது வந்து இருநூத்தி பதினாறு அடி, தமிழ் உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு. கோயில் கருவறையில் இருக்க சிவலிங்கத்திற்கும் கோயில் வெளிப்புறத்தில் இருக்க நந்திக்கும் அந்த இடைப்பட்ட தொலைவு எவ்வளோன்னா இருநூத்தி நாற்பத்தி ஏழு அடி. தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு. தெய்வ பற்றுடன் தமிழ் பற்றும் இங்க வந்து நம்ம அறிய முடியுது. தஞ்சை பெருவுடையார் கோவில் கருவறைக்கு வந்தாச்சு. கோயில் விழாக்கள் எப்போ நடக்கும்னா பிரம்மோற்சவம், ராஜராஜ சோழன் என அழைக்கப்படும் அருள்மொழிவர்மனின் பிறந்த நாள் விழா, அன்னாபிஷேகம், திருவாதிரை, ஆடிப்பூரணம், கார்த்திகை, பிரதோஷம், சிவராத்திரி ஆகிய காலங்களில் விழாக்கள் நடைபெறும். தஞ்சை பெரிய கோவில் மேல இருக்க எண்பது டன் கல் வந்து ஒரே கல்லினால் ஆனதுன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி இருக்கு. ஆரஞ்சு பழம் சாப்பிட்ருப்போம். ஸோ அந்த ஆரஞ்சு பழத்துல இருக்க அந்த சுளைகள் நம்ம எப்படி தனித்தனியாக பிரிக்கிறோமோ அது போல தான் அந்த கோபுரத்து மேல இருக்கிற அந்த எண்பது டன் கல் வந்து இணைக்கப்பட்டு இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம லைஃப்ல ஒரு டைம் ஆச்சு வந்து பார்க்குற முக்கியமான இடங்கள்ல இதுவும் ஒன்று. தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு வந்து கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பாருங்க.
அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you so much for வாட்சிங்.